அவதார் பாண்டோரா உலகம் நாவியின மக்கள் என்று வித்தியாசமான கதைக்களம் மிரட்டும் தொழில்நுட்பத்துடன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியாகி உலகம் முழுவதும் சக்கை போடு போட்ட படம். ஜேம்ஸ் கேமரூன் இயக்கத்தில் வெளியான இப்படம் வசூலிலும் சாதனை படைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் பாகம் வெளியாகி ஹிட் ஆனது. அவதார் மொத்தம் ஐந்து பாகங்களாக வெளிவரும் என்று ஜேம்ஸ் கேமரூன் அறிவித்திருந்தார். இப்போது மூன்றாம் பாகம் குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. மூன்றாம் பாகத்தில் நாவியின மக்களை வேறொரு தோற்றத்தில் காட்ட இருக்கிறோம். இதுவரை மனிதர்கள் மட்டுமே நாவி மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தனர். இந்த பாகத்தில் நாவியின மக்கள் அனைவரும் நல்லவர்கள் இல்லை என்று காட்ட இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார் ஜேம்ஸ் கேமரூன். அவதார் மூன்று தி சீ பேரர் என்ற பெயரில் படம் உருவாகிறது. முதல் மற்றும் இரண்டாம் பாகத்தில் நடித்த Sam Worthington, Zoe Saldana, Sigourney Weaver, Stephen Lang போன்றவர்கள் உண்டு. படப்பிடிப்பு முடிவடைந்து இறுதிக்கட்ட தொழில்நுட்ப வேலைகள் நடந்து வருகிறது. இந்த ஆண்டு இறுதி அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் படம் வெளியாகலாம். முதல் மற்றும் இரண்டு பாகத்தை விட இதில் சண்டை காட்சிகள் மாசாக இருக்கும். கதைப்படி பெரும்பாலான காட்சிகள் காட்டிற்குள் தான் இருக்கும். நாவிகள் வானத்தில் பறக்கும் காட்சிகள் அதிகம் இருக்காது என்கின்றது ஹாலிவுட் வட்டாரம்.